இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. பின்தொடர்ந்து வருகிறார். வரும்போது சில்ட்ரன் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரவேலின் யூத ஜனங்களுக்கு முன்பாக காணப்படுகிறது சிவந்த சமுத்திரம். இந்த பக்கம் மலை, வலது பக்கம் மலை, இடது பக்கம் மலை, ஓடுறதுக்கு இடமே கிடையாது. பின்னாடி பார்வோனின் சேனை அவர்களை பின்தொடர்ந்து வந்தது. ஜனங்க பயந்தாங்க. வனாந்திரத்துல மடிகிறதுக்காக நாங்கள் வந்தோன்ற அளவுக்கு தெய்வ ஜனங்கள் பயந்தார்கள். அந்த இடத்துல அவர்கள் கண்ட அற்புதங்கள், தேவன் எவ்விதமாக பார்வோனின் கையிலிருந்து அவர்களை விடுவித்தார்ன்றதை மறந்து போய் மோசே இடத்துல புலம்புனாங்க. அப்ப கர்த்தர் சொன்னார், உன் கையில் இருக்கிற கோலை நீட்டினார். அவர்களுக்கு முன்பாக நின்ற சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு பாதையாய் வழி நடத்தியது. இப்போ யாத்திரையாகமம் 14வது அதிகாரத்தை வாசிக்கலாம். இந்த முழு அதிகாரமும் கர்த்தர் எவ்விதமாக ஃபைனல் அவங்களோட எக்ஸிட் ஃப்ரம் ஈஜிப்ட்லேருந்து எவ்விதமாக அவர்கள் விடுதலையாகி வெளியிலே வந்தார்கள், அதற்கு பிறகு கர்த்தரை எவ்விதமாக அவர் ஜனங்கள் அவரை ஆராதித்தார்கள். இது ரெண்டத்தையும் நம்ம பார்த்துட்டு மிரியாமுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். 14வது அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார்.
இப்போ பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினமாக்குறார். எதற்காக? அந்த இடத்துல தன் பிள்ளைகளாகிய இஸ்ரவேலின் ஜனத்துக்கு அவர் வல்லமையுள்ள தேவன் என்பதை யாவரும் காணணும்னு சொல்லி கர்த்தர் அங்க ஒரு அதிசயத்தை செய்கிறார். 8வது வசனம் பாருங்க.
கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்.
பாருங்க, அடுத்தது கர்த்தர் சொன்ன மாதிரியே பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். பிறகு 13வது வசனத்தில் பாருங்க.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இதுதான் நம்ம செய்யணும். நிறைய பிரச்சனைகள் நம்மளை நெருக்கும். எல்லா பக்கத்துலேயும் சூழ்நிலைகளெல்லாம் நமக்கு விரோதமாய் காணப்படும். ஜனங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை விட்டுடுங்க, நாங்கள் இங்கேயே நாங்கள் அழிஞ்சு போகிறோம்னு சொல்லி ஜனங்க சொன்னாங்க. ஆனால் கர்த்தருடைய நோக்கம் அழிக்கிறதுக்காக இல்லை, நம்மை குறித்த நோக்கத்தை நிறைவேற்றணும் என்பதுதான் அவருடைய திட்டம். அந்த திட்டத்திற்கு கர்த்தர் செய்த காரியம் மோசேயின் மூலியமாய் கர்த்தர் பேசுகிறார். ஜனங்களே பயப்படாதீங்க, அப்படியே அமைதலா இருங்க. இன்றைக்கு நீங்க தேவன் செய்கிற ரட்சிப்பை காண்பீர்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இதெல்லாத்தையும் பார்க்கிறத காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் காணும்போது, கர்த்தருடைய மகிமையை நாம் காண்ற ஒவ்வொரு காரியமும் இந்த வேத வசனத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த வேத வசனம் என்ன அன்றைக்கு செய்தாரோ அதை இன்றைக்கும் செய்கிறார், என்றென்றைக்கும் செய்கிறார். ஏனென்றால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர். அவர் சொன்னபடியே அமர்ந்திருங்கள். இன்றைக்கு நம்ம லைஃப் ப்ராப்ளம்ஸில் கூட நம்ம அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் மகிமையாய் கிரியை செய்வார். 13வது வசனத்துல அவர் சொல்றார், அமர்ந்திருங்கள், பயப்படாதீங்க. இன்றைக்கு நீங்க கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை பார்ப்பீங்க. 15வது 14 வாசிங்கம்மா. யாத்திரை ஆகமம் 14:14.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.
கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நம்ம போய் செய்யணும்னு அவசியமே இல்லை. விசுவாசிக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வசனத்தை நம்ம விசுவாசிச்சோன்னு வைங்க, நிச்சயமாகவே இன்னைக்கு நம்ம லைஃப் சேலஞ்சில் நமக்கு ஜெயம்தான். வாசிங்கம்மா.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்.
ம்
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு.
ம்
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
அல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ நல்ல தேவன் பார்த்தீங்களா?
கர்த்தர் சொன்னபடியே செய்தார். இன்றைக்கு இந்த சிவந்த சமுத்திரம் உனக்கு பாதையே வழி தரும். நீங்க ட்ரை கிரவுண்டு, வெட்டாந்தரையில் நடக்கிற மாதிரி நீங்க நடக்க போறீங்க. இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்ல பார்க்கலாமே, நம்ம லைஃப் சேலஞ்சஸில் பார்க்கலாமே, அவர் செய்ய போகிற அற்புதத்தை, அவர் செய்ய போகிற அதிசயத்தை. எல்லா பக்கத்துல நெருக்கமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் என்ன செய்ய முடியும்? பார்வோனே பாருங்க எப்படி அழிக்கிறாருன்னு பாருங்க. மோசேயின் இடத்துல கையில இருந்தது ஒரு கோல். அந்த கோலை சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக எடுத்து நீட்டு. இன்னைக்கு நம்ம வேத வசனத்தை நம்மளுடைய பிரச்சனைக்கு நேராக நம்ம சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் இனி அறியாதபடி போகும். நம்ம செய்ய வேண்டியது என்ன? விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் சொன்னார். அவர் சொல்லி செய்யாமல் இருக்கிறது ஒரு மனுஷன் கிடையாது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவர் சொன்னபடி செய்தார். வெளியில எகிப்தை விட்டு வெளியில கொண்டு வந்தார். இப்போ பாருங்க, சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிளக்க போகுது. 16வது வசனம்.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன்.
ஆமென். அடுத்ததுமா.
இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும்போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார்.
ஆமென். ம்
அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார்.
ம்
அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்களுக்கு பின்னே நின்றது.
ம்
அது எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலின் சேனையையும் இராமுழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது.
ம்
எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது.
ம்
இஸ்ரவேலுக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இராமுழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
ம்
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
கர்த்தர் என்ன சொல்றார் மோசே இடத்துல? உன் கோலை அந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நீட்டுன்னு சொன்னார். ஏன்னா அவருடைய நாமம் மகிமை. இன்னைக்கு நம்ம யோசிக்கலாமே, நம்மளுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் அதை பார்க்காதபடிக்கு கர்த்தாவே நீர் என் மூலியமாய் மகிமைப்படுறதுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல யோசனைகளை கொடுப்பார். அன்னைக்கு மோசே இடத்துல சொன்னார், உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு. தேவ தூதனானவர் அங்கு இறங்கி வந்து நிற்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியர் இராணுவத்திற்கும் நடுவாக ஒருவர் ஒருவர் காணக்கூடாதபடிக்கு அவர்களை மூடிக்கொண்டது யாரு? அவருடைய பிள்ளைகளாக இஸ்ரவேல் ஜனங்களை மூடிக்கொண்டது. அவர்களுக்கு அந்த இடத்துல பாதையை கர்த்தர் வழி காண்பிக்கிறார். இந்த இடத்துல எகிப்தியருக்கும் பார்வோனும் அவனுடைய இராணுவ வீரர்களுக்கும் எல்லாருக்கும் கார் இருள் போல மூடப்பட்டது. இன்னைக்கு நமக்கு விரோதமா நிற்கிற எல்லா விதமான எனிமீஸ், எல்லா விதமான எனிமீஸ் அவர்களுக்கு காரிருளாக கர்த்தர் மாறுவார். நமக்கோ பாதை வகுத்து தருவார். அவர்கள் போறாங்க, அவங்களுக்கு அந்த இடத்துல தண்ணீரே இல்லாத அளவுக்கு ட்ரை கிரவுண்ட் ஆக்குறார் ஆண்டவர். ஒரு கீழ் காற்றை அனுப்பி அந்த இடத்த அப்படியே ட்ரை ஆக்குற ரோடு பார்த்து ரெடி பண்றார் பாருங்க, அவர்கள் பிள்ளைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு. ராத்திரியோட ராத்திரியாக அவர்கள் நடந்தார்கள். மறுபடியும் அவர் திரும்பி மோசே தன் கோலை நீட்ட சொல்றார். ஆண்டவர் நீட்டுறாரு. அது மறுபடியும் அது மதில் போல நின்ற தண்ணீர் மூடினது. எப்போ? எகிப்தியர் பின் தொடர்ந்து அவர்களை பிடிக்கணும்னு வரும்போது மொத்த தண்ணி அவர்களை மூடியது. அதே கடலிலே அவர்கள் மரித்தார்கள். வாசிக்கலாம் 25வது வசனம்,
அவர்களுடைய
23லேருந்தே வாசிங்க. எவ்விதமாக கர்த்தர் அவர்களுடைய சத்துருக்களுக்கு நேரிடுவை உன் கண் காணும் என்ற வார்த்தையை எவ்விதமாக கர்த்தர் செய்கிறான்னு பாருங்க. 23வது வசனம் வாசிங்கம்மா.
அப்பொழுது எகிப்தியர் அவர்களைத் தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் இரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்துவரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய இரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் இரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர், இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினார் என்றார்கள்.
பாருங்க, எனிமி கேம்ப் சொல்லுது. நமக்கு விரோதமாக எனிமீஸ் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க சொல்ல வைப்பார் ஆண்டவர். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் என்னென்ன எனிமீஸ் இருக்காங்க, அவர்களுக்கு முன்பாக இவ்விதமாக செய்வார். ஏன்னா கர்த்தருடைய வசனம், உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன். கர்த்தர் சொல்ற வார்த்தை சங்கீதக்காரன் 23 எழுதியிருக்கிறாரே, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம். எங்க? சத்துருக்களுக்கு முன்பாக. அதுதான் இங்க நடந்தது. அந்த சத்துருக்கள் சொல்றாங்க, தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்கிறார், நம்ம ஓடிடலாம், இனி உங்களை பின்தொடர வேண்டாம்னு சொல்லிட்டு எகிப்தியர் சொல்றாங்க. படிங்கம்மா 26வது வசனம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்தி போட்டார். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து இரட்சித்தார். கடற்கரை.
பாருங்க, கர்த்தர் மோசேயை கொண்டு பலத்த காரியத்தை செய்கிறார். எப்படி? மகிமை தேவனாகிய கர்த்தருக்கு உண்டாகட்டும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் எப்பவுமே தேவனுடைய வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம நாமே ஆராய்ஞ்சு பார்க்கணும். என் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் மகிமைப்படணுமே, அதுக்கு நான் என்ன செய்யணும்? மோசே கீழ்ப்படிந்தார். மோசே தேவனுக்கு பிரியமா நடந்தார். அவர் சொன்னபடி கோலை நீட்டினாரு, நீட்டினார், பேசினாரு, பேசினார். அவ்வளோ இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்போட மோசேயும் தேவனும் இருந்தாங்க. எனிமீஸ் எல்லாம் பார்த்தாங்க. அவர்கள் வாயினால் அறிக்கை என்ன பண்ணது? கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்து. அது மட்டும் இல்லை, தெய்வ ஜனமே, மொத்த இஸ்ரவேல் ஜனங்க 6 லட்சம் புருஷர்னு சொல்லப்பட்டிருக்கு. அத்தனை பேரும் பார்த்தாங்க. கர்த்தர் மோசேயோடு கூட இருந்து அற்புதங்களும் அடையாளங்களையும் செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்த. இதெல்லாம் நடந்தாயிற்று.